காங்கிரஸ் கட்சி அம்பேத்கரை மதிக்கவில்லை என்று உள்துறை அமைச்சரின் கருத்து ஏற்புடையது அல்ல என்று சட்டத்துறை அமைச்சர் ragupathi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுக்கோட்டையில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
முதல்ல வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை சப்போர்ட் பண்ணி மாற்றுறதுக்காக டைவர்ட் பண்ணுற கலையை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கைவந்த கலை. எந்த ஒரு பிரச்சனையும் உடனே திசை திருப்பி விட பார்ப்பாங்க. அது மாதிரி தான் இதுவே தவிர அவர்கள் அவமரியாதைப்படுத்தியது அண்ணல் அம்பேத்கரை தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் இந்த டாபிக் அவர் எடுக்கணும்? அவர் எடுப்பதனுடைய நோக்கமே இதுதானே. அதைத்தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் கண்டித்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு தேர்தல் கொண்டு வரப்பட்டது. ஆனால் தொடர்ந்து அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை நம்மால் அமுல்படுத்த முடிந்ததா? முடியலை. ஏன்னா திடீர்னு மத்திய அரசு கலைக்கப்படுகின்றது, மாநில அரசு கலைக்கப்படுகிறது. அங்கே இடைத்தேர்தல் வருகிற போது குறுகிய கால ஆயுசு கொடுக்க முடியாது. 5 ஆண்டு காலம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கின்றது. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் 5 ஆண்டு காலத்துக்கு ஒரு பொது தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு 5 ஆண்டு காலம் இருக்க வேண்டும்.